வணக்கம், இது உங்கள் tamil alai சேனல். கோடைக்காலம் ஆரம்பிக்கும் போதே தண்ணீர் வறட்சியும் ஆரம்பித்து விட்டுள்ள நிலையில் மார்ச் 22ஆம் தேதியான இன்று உலக தண்ணீர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நீரின்றி அமையாத உலகு என்பதற்கேற்ப நீரின்றி நாம் வாழ இயலாது என்பதும் நன்கறிந்ததே. பூமியில் 30 விழுக்காடு மட்டுமே நிலப்பரப்பாகும். மீதமிருக்கும் 70 விழுக்காடும் நீர்ப்பரப்பு தான். ஆனால் இன்று அந்த 30 விழுக்காட்டில் வசிக்கும் மக்களுக்கு தேவையான நீரை அளிக்கும் போதிய வசதியை பூமி இழந்து வருகிறது. அதற்கு மனித இனம்தான் காரணம் என்பது மறக்க முடியாத உண்மை. 1993ஆம் ஆண்டு முதல் மார்ச் மாதம் 22ஆம் தேதியை உலக தண்ணீர் தினமாக அறிவிக்கப்பட்டு இன்று வரை கொண்டாடித்தான் வருகிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் உலகின் பல கோடி மக்கள் தண்ணீரின்றி திண்டாடி வரும் நிலையும் எந்த வகையிலும் அகலவில்லை. மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே இருக்க அவர்களுக்கு தேவையான குடிநீர் தேவையும் அதிகரிக்கிறது. தேவையை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் கிடைக்கும் நீரை குடிக்கும் நிலைக்கு பல பகுதிகளில் உள்ள மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அதன் விளைவு கடுமையான நோய்கள். முந்தைய காலத்தில் கோடைக்காலம் துவங்கிவிட்டால் வீட்டுக்கு வெளியே பானையோ அல்லது ஒரு பாத்திரமோ வைத்து அதில் நீர் நிரப்பி வைப்பார்கள். வழியில் செல்வோர் அந்த நீரை குடித்து தாகம் தீர்த்து கொள்வார்கள் என்ற நல்ல நோக்கத்தோடு. ஆனால் அது போன்ற காட்சியை தற்போது எங்காவது பார்க்க இயலுமா? காண முடியும். வாசலில் குடங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை நீர் நிரப்பி அல்ல, நீர் நிரப்ப எப்போதாவது வரும் குழாய் நீருக்கும் குடிநீர் லாரிக்காகவும் காத்திருக்கும் குடங்கள் அவை. முதலில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன தெரியுமா? நீர் ஆதாரங்களை காக்க வேண்டும். தற்போது எத்தனை குளங்கள் இருந்த இடத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன? ஏரிகள் இருந்த இடத்தில் எத்தனை காலனிகள் அமைக்கப்பட்டுள்ளன? அங்கே தேங்கி நிற்க வேண்டிய நீர் எங்கே சென்றிருக்கும்? நினைத்து பார்த்தாயா மனித சமூகம்? நீர் இருந்த இடத்தை காலி செய்துவிட்டு அங்கே நாம் குடிபோனோம். தற்போது குடிநீர் இல்லை என்று அலைந்து கொண்டிருப்பதும் நாம் தான். 70 விழுக்காடு பரப்பளவு நீர் இருந்தாலும் அதில் 97.5 விழுக்காடு கடலில் இருக்கும் உப்பு நீர்தான். மீதும் 2.5 விழுக்காடு அளவிற்கு தான் நிலத்தடி நீர் உள்ளது. அதிலும் துருவ பகுதிகளில் பனிப்பாறைகளாகவும் பனித்தரையாகவும் மாறிப்போயிருக்கிற நீரைத்தான் உலக மக்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில்தான் ஐநா சபை கடந்த 1992ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் மற்றும் வளர்ச்சி குறித்த திட்டத்தை கூட்டியது. கூட்டத்தில் நீர்வள பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று அதை மக்களிடம் உணர்ந்து உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஆண்டுதோறும் மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினம் சர்வதேச அளவில் கொண்டாடப்பட்டு வருகிறது.